வணக்கம். Welcome to KMS Astro Cafe. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜாதகம் நம்ம எல்லாரும் இப்போ பேசிகிட்டு இருக்க jayamravi அப்புறம் arthi அவர்களோட ஜாதகம். jayamravi வந்து ரொம்ப ஆரம்பத்தில் அவ்வளோ பெருசாக பேசப்படாட்டி கூட அதுக்கப்புறம் படிப்படியாக அவர் வந்து ரொம்ப பெரிய அந்தஸ்தில் தான் வந்தார். அவருக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்குது. லைக் ஹாப்பி மேரேஜ்னு சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்தில் அவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் உண்மையா? ஏன் இந்த பொண்ணு புதுசா கெனிஷான்ற ஒரு பொண்ணு உள்ள வந்தாங்க, அது ஏன் இந்த வருஷம் நடந்துச்சு, இவங்க ஃபியூச்சர்ல வந்து இது கண்டினியூ ஆகுமா இல்லை எப்படி இவர் லைஃப் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டு ஜெயம் ரவியோட ஜாதகத்தை பார்ப்போம். jayamravi வந்து இதான் ஜெயம் ரவியோட ஜாதகம். 10th பார்த்தீங்கன்னா 10th September 1980 பிறந்திருக்காரு. இவர் மதுரையில தான் பிறந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா சென்னை, எதுனாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நம்ம எதுக்கு வரோம்னா அவரோட ஜாதகம் பார்க்க போறோம். அவரோட ஜாதகத்துல இந்த மாதிரி அவர் வந்து பூர நட்சத்திரம், கன்னிராசி, சனி இங்க இருக்கு, குருவும் கிட்டத்தட்ட 26 டிகிரி இங்க கன்னிராசியில இருக்கு. நம்ம பார்த்த வரைக்கும் எப்படின்னா jayamravi அப்படின்னாவே அவரோட டான்ஸ், அவர் பரதநாட்டியம் கலைஞர் கூட. இந்த கன்னிராசி இல்ல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி நடன கலைஞர்களா இருப்பாங்க. நடனம் கண்டிப்பா கத்துக்குவாங்க, அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அது ரைட்டு. ஸோ அது ஃபேக்ட் செக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரோட அண்ணன் வந்து ஒரு சினிமா டைரக்டர். அவர் பேர் வந்து மோகன் ராஜா, இவர் பேர் மோகன் ரவி. 2 பேருக்குமே கிட்டத்தட்ட சுக்கிரன் சூரியன் சம்பந்தம் தான் வருது. ஸோ அந்த மோகன் ராஜா வந்து சினி ஃபீல்டில் தான் அவரும் இருக்காரு. அவர் டைரக்ஷன், கேமரா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு, மூவி இன்ட்ரெஸ்ட்டு இது எல்லாமே இருக்கும். நம்மளோட இன்னொரு விதிப்படி இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சினி ஃபீல்டும் சம்மந்தம் வரும். அதே மாதிரி பியூட்டி பேகண்ட் அந்த மாதிரி சம்மந்தங்களும் வரும். கிரியேட்டிவிட்டி, கிரியேஷன், நிறைய கைவினை பொருட்கள் செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து அதிக கிரகங்கள் இருக்கும். ஸோ இது வந்து ரவிக்கு பொருந்தும். அடுத்ததா அவர் பார்க்க வேண்டியது அவங்க அம்மா அப்பா 2 பேருமே தமிழ் பற்றாளர்கள். இந்த கன்னிராசிகள் கிரகங்கள் இருக்கிறது, இந்த சூரியன் குரு சம்மந்தம் இருக்கிறது, அரசு, சொந்த தொழில் இந்த இதுல எல்லாம் வரும். இவருக்கு சூரியன் புதன், புதன் வந்து ஸ்டார் அப்படின்னா அஸ்தங்கம் இருக்கு. அது வந்து எதை குறிக்குதுன்னா, அப்பாவும் வந்து நல்ல கடமை உணர்ச்சி மாறாம பண்ணியிருப்பாரு. அவங்க அம்மா அப்பாக்குள்ள லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஈகோ இந்த மாதிரி பிரிவு வந்திருக்கலாம். அதே மாதிரி அடுத்து பார்க்க வேண்டியது முக்கியமானது, இவர் வந்து வச்சிருக்கிறது அவருக்கு வந்து டிப்ரெஷன், அவங்க மனைவி வீடார் வந்து கொடுமைப்படுத்துனாங்க இந்த மாதிரிலாம் சொல்றாரு. அது உண்மையானு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜென்ரலி இவரோட சின்ன வயசு எந்த மாதிரி இருந்திருக்கும்னா, செவ்வாய், சந்திரன், குரு இது மூணும் சம்மந்தப்படுது. அது எப்படி சம்மந்தப்படுறதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி மூன் 5 டிகிரியில இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் 14 டிகிரியில இருக்கு, குரு 26 டிகிரியில இருக்கு. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்னா, சந்திரனோட இந்த மாதிரி சந்திரனோட குரு செவ்வாய் 3 காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தாவே அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏதோ ஒரு விஷயத்துல இருந்திருக்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் தன்னோட இந்த கொஞ்சம் பெண்மை தன்மையோட அவர் நடந்துக்கிறத நீங்க பார்க்கலாம். ஈவன் அவர் வந்து பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி நடிச்சா கூட முன் காலகட்டத்துல அவருக்கு வந்து அந்த பெண்மைத்தன்மையோட இருக்கிறது எதை குறிக்கும்னா, இந்த சந்திரன் சனி இந்த கன்னியோட இருந்தா கொஞ்சம் பெண்மைத்தன்மை, அது வந்து டைரக்டா அவங்க வந்து பெண் மாதிரி இல்லை, அது வந்து செவ்வாய் அங்க செவ்வாயும் ஈடு இருக்கணும். இவருக்கு செவ்வாய் அந்த அளவு இல்லாட்டி கூட கொஞ்சம் பெண் தன்மை இந்த மாதிரி இருக்கிறதுனால சின்ன வயசுல இதனால ஹியூமிலியேஷன், அவமானப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி அவருக்கு வீசிங் ட்ரபிள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாம். அதுக்கடுத்து அடுத்து கவனிச்சிங்கன்னா ராகு வந்து கடகத்துல இருக்கு. அதே மாதிரி கவனிச்சுக்கோங்க, ராகு கடகத்துல இருந்தாலும் அது சந்திரனோட ராசியில ராகுல இருக்கிறப்போ நிறைய பேரு விதவிதமான மனநோயோட இருக்காங்க. அது வந்து இந்த வகைன்னு வகைப்படுத்த முடியாது. பல விதமான மன இறுக்கமா இருக்கட்டும், டிப்ரெஷனா இருக்கட்டும், நார்சிஸ்டிக்கா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி அப்சசிவ் டிசார்டரா இருக்கட்டும், இந்த மாதிரி விதவிதமான மனநோய் அவங்களுக்கு இருக்கு. ஸோ 1981, 80 அந்த டேட்ஸ்ல பிறந்தவங்க கொஞ்சம் இந்த மாதிரி கேரக்டரிஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பெண்மைத்தன்மைன்னு உடனே நீங்க அழித்தன்மைன்னு எடுத்துக்க கூடாது. ஒரு பெண்ணை ஞாபகப்படுத்துற மாதிரி அழகா இருக்கிறது, உடம்புல ரோமங்கள் கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கன்னியில இருக்கிற குரு, சனி, புதன், சந்திரன் அவருக்கு கொடுத்துருக்கலாம். இதனால அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு தாழ்வு மனப்பான்மை அது சம்பந்தமா இருந்திருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்க சுக்கிரன் ராகு, சுக்கிரன் ராகு இருந்தா வசதியான பொண்ணு கிடைப்பாங்க, அது எல்லாம் ஓகே. பட் அது என்ன நடக்குதுன்னா, இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ஆசை அதிகமா இருக்கிற பெண் கிடைப்பாங்க. அது வந்து மனைவியா இருக்கட்டும், இல்ல தோழியா வரட்டும், யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஆசை அதிகம். ஸோ இப்போ சப்போஸ் arthi வந்து பேராசைப்படுறாரு, அவங்க வந்து நிறையா இவங்ககிட்ட இருந்து டிமாண்ட் பண்றாங்க, இவங்களை வந்து ஓவரா பொசசிவ் இருக்காங்க, சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இன்னொன்னு கவனிச்சிங்கன்னா, இந்த சந்திரனோட ராசியில சுக்கிரன் இருந்தாவே அவங்க வந்து கொஞ்சம் சந்தேகப்படுற மனைவியா தான் அமைவாங்க, பொசசிவா இருப்பாங்க. அவங்க வளர்ச்சிக்கும் அவங்க தான் காரணமா இருந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் அவர் மறந்துட்டாரு. இப்போ அட் பிரசன்ட் இந்த இடத்துல ராகு இருக்கிறது என்ன ஆகும்னா, அது இந்த இடத்துல ராகு இருக்கிறது இதை ஆஸ்பெக்ட் பண்றதுனால தவறான பெண் தோழிகள் கிடைப்பாங்க. இந்த இடத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா ஏன் வந்து சந்திரன் அப்படின்னா, இப்போ வந்து தசையை நம்ம பார்க்க போறோம். அந்த தசை பார்க்குறப்போ அவங்களுக்கு குரு தசை கேது, இதுவும் அப்ராக்சிமேட்டு தான். பட் வந்து குரு தசை ஆரம்பிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ குரு தசை ஆரம்பிக்கிறப்போ இவருக்கு குரு 26 டிகிரி இந்த இடத்துல இருக்கிறதுனால அவருக்கு இந்த இடத்துலையும் மெஜாரிட்டியான குருவோட சம்பந்தம் இருக்கு. இந்த இடத்துலையும் குருவோட சம்பந்தம் இருக்கு. ஸோ குரு கேது இப்போ நடப்புல வந்து இந்த இடத்துல இருந்து குரு பாக்குது. ஸோ கண்டிப்பான அவமானம் வந்திருக்கும், கண்டிப்பான திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து ராகு இங்க குரு பிறப்பு ஜாதகத்திலேயே குரு சந்திரன் இருந்து குரு இங்க இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும். அதே மாதிரி இங்க ராகு இங்க கேது இருக்கிறப்போ, சந்திரனோட கேது இருக்கிறப்போ மனநோய்கள் வந்து அதிகமா அவரும் குடும்பத்திலையும் அதே மாதிரி அவர் வெளிப்படுத்தி இருந்திருப்பாரு. அதே மாதிரி மனநல பிரச்சனைகள் அதிகமாகும். அது கண்டிப்பா ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இவர் சொல்றது வந்து பொய் கிடையாது, உண்மையிலேயே அவர் மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கு. பட் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்திருக்க பெண்ணும் வந்து பெரிய ஐ மீன் அவங்களுக்கும் பேராசை இந்த விஷயங்கள்லாம் அதிகமா இருக்குன்னே எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து குரு தசை இருக்கிறது. நம்ம முன்னாடியே ஒரு விதி பார்த்தோம். இந்த ராசியோட குரு சம்பந்தப்பட்ட ஆன்மீகம், சன்மார்க்கம், ஆசிரமம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அவங்களுக்கு வருது. அதோட குரு சூரியன் சஸ்தங்கப்பட்டதுனால நான் தன்னோட உடம்புனாலையும் தன்னோட ஈகோனாலையும் தன்னோட தொழில்னாலையும் தன்னோட ஆன்மீக பயணத்தினாலும் தன்னையே இழப்பார், அதாவது தன்னிலை மறப்பார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, இங்க சுக்கிரன் ராகு இருக்கிறப்போ இது இப்போ இங்க ராகு ஆக்டிவேட்டா இருக்கிறதுனால நம்ம விதிப்படி பிறப்புல ராகு சுக்கிரன் இருந்துட்டு ராகு அந்த இதுல ஆஸ்பெக்ட் ஆகிறப்போ ஏதாவது ஒரு பெண் வந்தா அது சரியான தேர்வா இருக்காது. கண்டிப்பா ராகு பெயர்ச்சி ஏப்ரல் மேல ஆகிறப்போ அந்த புத்தி தெளிவு அவருக்கு ஏற்படும். அதே மாதிரி இன்னொன்று கவனிச்சிங்கன்னா இவர் வந்து இந்த மாதிரி ஹீலிங் ஸ்கூல் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையானா நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கன்னி ராசியில இது இவ்வளோ கிரகங்கள் இருக்கிறது, டீச்சிங் ஃபீல்டு, டீச்சிங் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் ஹீலிங் இதெல்லாம் வந்து சிம்ம ராசியை குறிக்கிறதுனால அது சம்பந்தமான இனிஷியேஷனை ஆரம்பிச்சிருக்காரு. அது புகழும் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சரி, அதுக்காக வந்து இவருக்கு டைவர்ஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்கானா, ஒருவேளை இந்த குரு இங்க செவ்வாயோட கனெக்ட் ஆகிறதுனால டைவர்ஸ் சம்பந்தமா போனா கூட இவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆகுறதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். திருப்பி இது வந்து ஒரு டெம்பரவரி ப்ராப்ளம்னு சொல்ல வரேன். அதே மாதிரி குரு 7ல இருந்துட்டு இந்த சம்பந்தமா இருக்கிறதுனால ஒருத்தவங்க சினி ஃபீல்டு, பியூட்டி பீகன், அப்புறம் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் அந்த ஃபீல்டுலையும், ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஹீலிங் இந்த மாதிரிலையும் சிங்கராகவும் இருக்கிறாங்க. இந்த இடம் சிங்கிங் கூட தான், மியூசிக்கல், வெஸ்டர்ன் மியூசிக் கற்றுக்கிறவங்க, ஃபாரின் லாங்குவேஜ் ஃப்ரெஞ்ச் இந்த மாதிரி கற்றுக்கிறவங்க, இது எல்லாமே இந்த கிரகத்தை குறிக்கும். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா arthi, jenisha இந்த எல்லார் பேரும் சூரியன் சம்பந்தமாக தான் வருது. பட் ஏன் வந்து இப்போதைக்கு அட்ராக்ட் ஆயிருக்காருன்னா சுக்கிரன் ராகுவை தவிர வேற எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இவரோட பையன் இவங்க நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க சூரியன் புதன் இப்படி இருக்கிறது இவங்க அப்பா தந்தைக்குமே பிரச்சனை இருந்திருக்கும், இவங்க பிள்ளைங்களுக்குமே பிரச்சனை இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்க வீட்டு பிள்ளை இவங்க வீட்டுல வளர்றதுக்கோ, இவரோட வீட்டு குழந்தை அடுத்தவங்க வீட்டுல வளர்றதுக்கோ சான்சஸ் அதிகம். அதுக்கு ரீசன் என்னன்னா சூரியன் சந்திரன் புதன் இங்க கனெக்ட் ஆகுது. இது இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி அடுத்தவங்க வீட்டு குழந்தை இவர் அப்பான்னு கூப்பிடுறதோ, இவர் குழந்தை வேற யாரையாவது அப்பான்னு கூப்பிடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணும்னா, ஒய்ஃப் மட்டும் கிடையாது, எந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அமைஞ்சாலும் அவங்க அவருக்கு டார்ச்சராக தான் இருக்க போகுது. ஸோ அதை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சரி, எப்போ இந்த பிரச்சனை தீரும்னா, இப்போ குரு வக்ரமாகுது, அது வந்து கொஞ்சம் திங்ஸை வந்து தீவிரப்படுத்தி திருப்பி குரு வக்ர நிவர்த்தி ஜான்வரி பிப்ரவரிக்கு போறப்போ இந்த பிரச்சனை வந்து அடங்கிரும். இவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்கன்றது தான் என்னோட கருத்து. அதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த அப்படியே பிரிஞ்சாலும் புது தோழியோடையும் அதிக நாள் அவர் இருக்க மாட்டாரு, அதுவும் டெம்பரவரி தான். ஏன்னா மன அழுத்தம் இந்த சில விஷயங்கள்லாம் வந்து லைஃப்ல எத்தனை துணைகள் வந்தாலும் போகவே போகாது. இதே மாதிரி நம்ம அதுக்கடுத்து அவங்க ஒய்ஃபோட ஜாதகத்தை பார்க்கறதும் கரெக்டு தானே. அதை நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம். இது ஒய்ஃபோட ஜாதகம். ஒய்ஃபோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் 13 இருக்கு. இவங்களுக்கும் குரு கேது சம்மந்தம் இருக்கு. ஸோ இவங்க ஒய்ஃபுக்குமே வேறு தொடர்புகள், வேறு இது விஷயங்கள் இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல. அதே மாதிரி இங்க புதன் சூரியன் இந்த மாதிரி அதிகாரமா இருக்கிறது, அதுக்கு ரீசன் வந்து தான் தான்ற டாமினேஷன் இவங்களுக்கு அதிகமா இருக்கலாம். பட் தொழில் இந்த மாதிரி விஷயத்துல வீடு வாசல் நல்ல வசதி வாய்ப்புகளுக்கு குறைவே இருக்காது. பட் இவங்களுக்கும் அடுத்த ஒரு உறவுகள் ஏற்படுத்துறது இல்லாட்டி முன்னொரு காலத்துல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கும் ராகு தசை நடக்குது. ஸோ ராகு இங்க சுக்கிரன் திருப்பி போறது ரொம்ப நாளைக்கு ராகு நடக்கிறதுனால டெம்பரவரியா இந்த ப்ராப்ளம் வந்து போன வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இங்க வர்றப்போ அந்த பிரச்சனை ஜாஸ்தியாகி இப்போ தீவிரமாயிருக்கு. இவங்களுக்கு குரு செவ்வாய் சம்மந்தம் இருக்குன்னா குருவோட வீட்டுல செவ்வாய் இருக்கு. பட் செவ்வாய் குருவை பார்க்குது. ஸோ இது எப்படின்னா இது ஒரு விதி. செவ்வாய் இந்த இடத்துல இருந்தாலோ இந்த இடத்துல இருந்தாலோ இந்த இடத்துல இருந்தாலோ அவங்க கணவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல இருந்தாலோ போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி போலீஸ் சம்பந்தமான விஷயம். ஒருவேளை இந்த குரு வக்ரம் வந்து இந்த இடத்துல பாக்குறதுனால ரொம்ப தீவிரமடையும். ஆனா இது எனக்கு தெரிஞ்சு இது டெம்பரவரியா தான் இருக்கும். மறுபடியும் உங்க இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னா இந்த செவ்வாய் வந்து குருவோட வீட்டுல இருக்கிறதுனால அவ்வளோ கெட்டவராக இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது jayamravi. பட் அதே சமயம் இந்த இடத்துல செவ்வாய் 13 டிகிரினா இங்க விருச்சிகத்தோடையும் சம்பந்தப்படுறதுனால அவர் வந்து சீக்ரெட்டான விஷயங்கள்ல முன்னாடியில இருந்து ஈடுபட்டிருக்கலாம். இவங்களுக்கும் அந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கும் குரு வந்து இதுவை பார்க்கறது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன். ஒருவேளை அந்த jenisha அவங்களுக்கும் அது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா என்னோட பொறுத்த வரைக்கும் இது வந்து டெம்பரவரி. அடுத்த வருஷமே அவங்க வந்து திரும்பி இணையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த குரு குரு பார்க்கறது, குரு செவ்வாய் அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை. இந்த 3 வருஷத்துல இந்த மேஷம் ரிஷபம் இந்த இடத்து காலகட்டத்துல குரு வந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அது கொடுக்காது. ஸோ jayamravi வந்து எந்த ஒரு முடிவையும் ஏப்ரல் 2025க்கு மேல வைக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.